இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நேர்கொண்ட பார்வை ஃபோர்த் டே சண்டே அதுமா பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் போர்டோட வந்து சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ மக்கள்லாம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி படம் பார்த்துட்டு இருக்காங்க. படம் முடிய போது படம் பார்த்துட்டு மக்களை வெளியே வரும்போது எந்த மாதிரி ரெஸ்பான்ஸோட வெளியே வராங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம் தலை நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது அண்ணா.
Fantastic movie.
படம் நல்லா இருந்தது.
சூப்பராக இருந்தது. நல்லா ஆக்டிங் அண்ணா எப்பவுமே அஜித் அல்டிமேட் ஸ்டடி சூப்பராக இருந்தது. And thanks to Vinoth, thanks to director, thank you very much.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்கு.
சூப்பர். நல்லா இருந்துச்சு.
மாஸ்டர்ல நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு. நல்லா
நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு.
நைஸ். மாஸ்டர் செம செம
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஆ படம் சூப்பர்.
நல்லா வாதாடி இருக்கார். நல்லா கோர்ட்டில் தலை.
படம் சூப்பராக இருந்தது. தலை கேட்டு படம் நல்லா இருக்கு.
செம செம தலை செம.
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர் ஜி. அஜித் செம்ம ஆக்டிங்.
Super G, super.
செம்ம படம்.
சூப்பராக இருந்துச்சுப்பா. நல்லா இருக்கு. அஜித் சூப்பராக நடிச்சிருக்காரு.
செம்மையாக இருந்துச்சு. நல்லா இருக்கு சார்.
ஆ நல்லா இருந்துச்சு.
நல்லா கலக்கிட்டார் தலை.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தலை மாசம் வச்சிருக்காரு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
Super G.
சூப்பரா இருக்கு. சூப்பர். அஜித் சூப்பரா நடிச்சிருக்காரு. அஜித் சூப்பரா இருக்கு.
நல்லா நடிச்சுக்கிறாரு சொல்லு.
அஜித் சூப்பரா இருக்கு.
படம் படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர், பிரமாதம்.
மாஸ் தலை செம்ம மாஸ்.
நல்லா இருந்துச்சு. நல்லா
சூப்பரா இருக்கு.
செம்ம மாஸ். தளபதி ஃபேன் தான், ஆனால் தலை மாஸ் பண்ணிட்டார். வேற level.
Super super
Super sir. Super super
super. Thala acting செம்ம. Super super.
நல்ல கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
தலைனா கெத்து தான். செம்மையாகுது படம்.
நல்லா இருக்கு சார் படம்.
நல்லா தானே இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
பிங்க் அப்படியே எடுத்துருக்கலாம். கொஞ்சம் ஃபைட் எல்லாம் கொஞ்சம் ஓவர். எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி தான் சூப்பராக இருக்கும். பிங்க்
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம்.
கேளுங்க மைனா.
படம் சான்ஸே இல்லை. இந்த அளவுக்குலாம் எடுக்கவே முடியாது.
படம் அதாவது நைன் ஸ்டார் சொன்னது உண்மைதான். என்னென்னா நிறைய விஷயம் பெண்களும் உஷாராகணும், பசங்க வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம். அதாவது சில விஷயம்லாம் பசங்கிட்ட தான் ஆரம்பிக்குது பிரச்சனைகள்லாம். பெண்களும் ஒரு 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 விதத்தில் பாதுகாப்பு இருக்கணும். எங்கே போனாலும் சரி நம்மளோட கண்ட்ரோல் இருக்கணும். நம்மளுக்குள்ள இருக்கிற மனசு வந்து எப்பவுமே சொ சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க தண்ணி அடிக்கிறாங்களோ அடிக்கலையோ அந்த அந்த இடத்துல வந்து அவங்க யோசிக்கணும். என்ன யோசிக்கணும், ஓ நம்ம இந்த இடத்துக்கு போகிறோம், இந்த பசங்களை நம்பி போகிறோம். ஸோ அதேமாரி பசங்களும் அதேமாரி பொண்ணுங்களை எப்படி ட்ரீட் பண்ணால் அவங்கவுங்க ஒரு மனசு இது. அவ அதான் சொல்லுவார் கடைசியில், செக்ஸ் ஒர்க்கராக இருந்தாலும் பொண்டாட்டியாக இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ண சொல்ல நோன்னு சொன்னால் நோ தான். ஸோ இந்த நோ என்ற வார்த்தை நோ தான். அதுக்கு அழுத்தமான வேர்டும் அதே தான், நோ தான். நான் எவ்வளோ அட்வொகேட் படம்லாம் பார்த்துருக்கேன். எல்லாருமே ஒரு நார்மலாக நிறைய என்னென்னா இந்தமாரி படம் வந்தால் தான் உள்ள கோர்ட்டுக்குள்ள தான் நடக்குதுன்னு தெரியும். ஸோ இந்தமாதிரி வரமாட்டேங்குது வர மாட்டேங்குது. எவ்வளோ விஷயம் பொள்ளாச்சி இஷ்யூலாம் நடக்குது, எவ்வளோ இந்த கா டூ தௌசண்ட் டுவெலில் நிர்பயா கேஸ் கூட நடந்தது. இன்றைக்கி வரைக்கும் ஒரு அட்வொகேட் ஒரு கோர்ட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே காமிக்கவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. ஸோ அந்த பொண்ணோட வீடே வந்து மைனஸில் தான் இருக்குது. இதேமாதிரி பொள்ளாச்சி இஷ்யூவும் சரி, எவ்வளோ அரசியல் அது இன்வால்வ் ஆனாலும் அதை பற்றி வெளில வரல. ஸோ இந்த படம் பார்த்தாது நிறைய விஷயம் வந்து எல்லாருக்கும் வெளில ப்ரொடியூஸ் பண்ணணும், என்ன பிரச்சனை என்ன இஷ்யூ ஆச்சுன்ட்டு. அதுக்காக பொண்ணு மேலே அந்த ப அந்த பொண்ணுங்க வந்து இங்கே வந்து ரூமை தங்க இந்த பொண்ணுங்க தப்புன்னு ஒரு விஷயம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ தீர விசாரிக்கணும், எல்லாமே பண்ணணும். நல்ல விஷயம். இந்த படம் பார்க்குறவங்க எல்லாருமே கற்றுக்க வேண்டிய விஷயம்னா, பெண்களுக்கு மெயினாக சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃபோட்டோ போட்டிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃபோட்டோ போட்டிங்கன்னா மறைச்சிட்டு போடுங்க. ஸோ அதுலேயும் இந்த ஒரு இந்த படத்தில் ஒரு பாயிண்ட் வருது, பொம்மை மூஞ்சி மறைச்சி போடுங்க. ஏன்னா தேவையில்லாமல் இந்த ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டு நம்மளுக்கு விரோதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. பெண்களுக்கும் விரோதிகள் இருப்பாங்க, ஆண்களுக்கும் விரோதிகள் இருப்பாங்க. ஸோ ஆண்கள் ஃபோட்டோ எங்கே போனாலும் பிரச்சனை இல்லை, அவன் அம்மனக்கட்டையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ பெண்கள் வந்து சேஃபாக இருக்கணும். அவங்க ஃபோட்டோ போட்டால் கூட வாட்ஸ்அப்பில் ஒரு பொம்மை மூஞ்சை போட்டு மறைச்சிட்டு போட சொல்லுங்கள். நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நான் அந்த இடத்துல இருக்கிறேன் அப்படிலாம் போட்டு இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயந்தான். அந்த படத்தில் ஒரு முஸ்லீம் பொண்ணு, அந்த பொண்ணு பாவம், அது அது கூட ஒர்க்கருங்கெல்லாம் பாவம் ரொம்ப அசிங்கமான வார்த்தையெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க அந்த பொண்ணு. ஸோ இதில் என்னன்னா தலை வந்து இன்னொரு இடத்து இன்னொரு வாட்டி நிரூபிச்சிட்டாரு. மதங்கள் மூன்று மதங்களை மூன்று மதமாக காமிச்சிருக்காங்க. ஒரு பொண்ணு இந்து, ஒரு பொண்ணு முஸ்லீம், ஒரு பொண்ணு கிறிஸ்டின். ஸோ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது படம். Hats off to H Vinoth, Boney Kapoor sir. Thala acting வந்து எப்பவுமே அட்வொகேட்டுனா ஒரு இறங்கி நடிக்கணும், உள்ள இறங்கி உள்ள நடிக்கணும், அதான் அட்வொகேட்டு. சும்மா ஏன்னா தானே நான் அட்வொகேட்டு, நான் இப்படிலாம் ஒரு பிதார் விட்டுலாம் இருக்கக்கூடாது. அட்வொகேட்லாம் இறங்கி நடிச்சிருக்காரு. அமிதாப் பச்சன் சார் எப்படி நடிச்சாரோ பிங்கில், அதேமாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கி நடிச்சிருக்காரு. So hats off to Thala Ajith Kumar sir. அவர் வந்து உங்கள் கையை நான் காலை நினச்சி விழுந்துறேன். ரொம்ப மனசு அழுத சீன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்க வந்து கையை பிடிச்சி அழுவ சொல்ல அந்த சீனு. கடைசி கிளைமேக்ஸில் போலீஸ்காரமாக தான் ஃபஸ்ட்டு சீனில் வந்து போலீஸ்காரமாக தான் அசிங்கமாக படுத்துவாங்க அந்த பொண்ணுங்களை. கடைசியில் அந்த பொண்ணு வந்து போலீஸ்காரமாகவே வந்து கை கொடுத்து ஷேக்கன் பண்ணுவாங்க. அது ரொம்ப sentiment scene. So hats off அந்த மூணு லேடிஸ், தல அஜித் குமார் அவருக்கு எப்பவுமே நான் கடமை கட்டுப்பட்டிருக்கேன். என் மனசு வந்து எப்பவுமே தலை தான். Thank you.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. Good movie.
Super.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவருமே வந்து கேள்விகள் கேட்டுகிட்டு இருக்கோம். அது கரெக்டான ஆன்சர் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது குழுக்கள் முறையில் தேர்ந்து நாங்களும் டிக்கெட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணவர் தல சுரேஷ். அவர் தான் இந்த வாரத்துக்கான ticket winner.
Hi guys, Kalakkal சினிமாஸில் ஒரு கான்டெஸ்ட்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கரெக்டான ஆன்சர் சொன்னனால நேர்கொண்ட பார்வை படத்திற்காக ஒரு டிக்கெட் வின் பண்ணியிருக்கேன். இந்த டிக்கெட் தந்த கலக்கல் சினிமாஸுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you Kalakkal cinemas.
இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.